Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
நவராத்திரி நாயகியே நம்பி நின்றோர் கருள் தாயே, நவகிரக நாயகியே நவதுர்கா தேவியே, நவராத்திரி நாயகியே நம்பி நின்றோர் கருள் தாயே. படிப்படியாய் கொலு வைத்தே அடிபணிந்தோம் அன்னையே, படிப்படியாய் தினந்தோறும் உயர்ந்திடவே அருள் தாயே. படிப்பினை பெற்றோமே பல படிகள் கடந்தோமே, படிப்படியாய் உன்னடியே தேடி வந்தோம் அருள் தாயே. படிப்படியாய் உன்னடியே தேடி வந்தோம் அருள் தாயே. நவராத்திரி நாயகியே நம்பி நின்றோர் கருள் தாயே. ஓரறிவு பெற்றிடவே முதல் படி வைத்தோமே, ஓரறிவு பெற்றிடவே முதல் படி வைத்தோமே. ஓரறிவு தாவர புல் செடிகள் வைத்தோமே, ஓரறிவு தாவர புல் செடிகள் வைத்தோமே. ஈரறிவு ஜீவியாம் நத்தை சங்கு வைத்தோமே, ஈரறிவு ஜீவியாம் நத்தை சங்கு வைத்தோமே. இரண்டாம் படியினிலே பொம்மைகள் வைத்தோமே, இரண்டாம் படியினிலே பொம்மைகள் வைத்தோமே. நவராத்திரி நாயகியே நம்பி நின்றோர் கருள் தாயே. மூன்றாம் படியினிலே மூவரை வைத்தோமே, மூன்றாம் படியினிலே மூவரை வைத்தோமே. மூன்றறிவு கரையானும் எறும்பும் வைத்தோமே, மூன்றறிவு கரையானும் எறும்பும் வைத்தோமே. நான்காம் படியினிலே நான் முகனை வைத்தோமே, நான்காம் படியினிலே நான் முகனை வைத்தோமே. நாலறிவு நண்டு வண்டு நால்வரும் வைத்தோமே. நவராத்திரி நாயகியே நம்பி நின்றோர் கருள் தாயே.
ஐந்தாம் படியினிலே விலங்குகள் வைத்தோமே. ஐந்தாம் படியினிலே விலங்குகள் வைத்தோமே. ஐந்தறிவு ஜீவிகளாம் பறவையும் வைத்தோமே. ஐந்தறிவு ஜீவிகளாம் பறவைகள் வைத்தோமே. ஆறாம் படியினிலே மானுடரை வைத்தோமே. ஆறாம் படியினிலே மானுடரை வைத்தோமே. ஆறறிவு பெற்றவன் பெற்றிடவே வைத்தோமே. ஆறறிவு பெற்ற பலன் பெற்றிடவே வைத்தோமே. நவராத்திரி நாயகியே நம்பி நின்றோர் கருள் தாயே. ஏழாம் படியினிலே சப்தரிஷிகள் வைத்தோமே. ஏழாம் படியினிலே சப்தரிஷிகள் வைத்தோமே. ஏழு நாளும் பணிந்திடவே முனிவரை வைத்தோமே. ஏழு நாளும் பணிந்திடவே முனிவரை வைத்தோமே. எட்டாம் படியினிலே தேவர்கள் வைத்தோமே. எட்டாம் படியினிலே தேவர்களை வைத்தோமே. எண் திசையும் காத்திடும் நவகிரகங்கள் வைத்தோமே. எண் திசையும் காத்திடும் நவகிரகங்கள் வைத்தோமே. நவராத்திரி நாயகியே நம்பி நின்றோர் கருள் தாயே. ஒன்பதாம் படியினிலே முதல்வனை வைத்தோமே. ஒன்பதாம் படியினிலே முதல்வனை வைத்தோமே. ஒன்பது நாள் பணிய தேவியரை வைத்தோமே. ஒன்பது நாள் பணிய தேவியரை வைத்தோமே. நவவித பக்தி செய்ய பொம்மை கொலு வைத்தோம். நவவித பக்தி செய்ய பொம்மை கொலு வைத்தோமே. நவதுர்கா அருள் பெறவே கொலுவில் மனம் வைத்தோமே. நவதுர்கா அருள் பெறவே கொலுவின் மனம் வைத்தோமே. நவகிரக நாயகியே நம்பி நின்றோ கருள் தாயே. நவகிரக நாயகியே நவதுர்க தேவியே. நவகிரக நாயகியே நவதுர்க தேவியே.